சென்னையில் தொழில் முனைவோர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அரும்பாக்கத்தில் FTDF business award சார்பாக சிறந்த 30 தொழில் முனைவோர்களுக்கான விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஓய்வு பெற்ற நீதிபதி வெங்கடேசன் மற்றும் திரைப்பட இயக்குனர் பேரரசு கலந்து கொண்டனர்.
அட்லீஸ்ட் ஒரு அரசு உத்தியோகத்தில் ஒரு கிளார்க்காகவோ டைப்பிஸ்டாகவோ வரணும்னு ஆசைப்படுவோம். அதற்கு மேலே என்ன பண்ணுவோம், ஒரு பிஏ படிச்சுட்டு எம்ஏ படிச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு பச்சை இங்கில் கையெழுத்து போடுற ஒரு அதிகாரியாக வரணும்னு நினைப்போமே தவிர யாருக்குமே அப்போதெல்லாம் பிஸ்னஸ் என்ற ஒரு ஞானோதயம் யாருக்குமே இல்லை. ஏனென்றால் இன்று மிக மிக சிறந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் நீதிபதிகளை விட இன்று யாருக்கு அதிகமான நாட்டில் மரியாதை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஏனென்றால் நீங்கள் எல்லாம் அந்த பிஸ்னஸ் என்ற குடும்பத்திலே நீங்களெல்லாம் ஒருவராக இன்று விளங்குகிறீர்கள்.
எதுவுமே முடியாதுன்னு கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஎஸ்ஆர் திட்டம் மூலியமாக அவங்களால முடியும் அப்படிங்கிறது ஒரு 10 கோடி ரூபாய் செலவு பண்ணி பல திட்டங்களை அன்னம்பேடு கிராமத்தில் நான் இந்த குழந்தைங்களுக்காக உருவாக்கி கொடுத்துருக்குறேன். ஸோ எல்லாமே முடியும். இன்றைக்கி தமிழ்நாடு அரசு விருது வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த பயிற்றுனர், சிறந்த தொழிலதிபர் போன்ற நிறைய விருதுகளை வந்து பார்த்திங்கன்னா ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து வாங்கியிருக்கிறோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து முன்னோடி காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெடிக்கேஷன், அந்த சகிப்புத்தன்மை அது இருந்ததுன்னா கண்டிப்பாக எதையுமே வந்து சாதிக்க முடியும். ஸோ இந்த தருணத்தில் நான் News7 channel மற்றும் எல்லா இந்த அவார்டு கொடுத்த எல்லாரையுமே நான் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி.
பெண்களுக்கு வந்து நிறைய வேலைவாய்ப்புகள் இருந்தாலும் வீட்லேயே இருந்து ஒரு ஹஸ்பண்ட் இதுவானதுக்கப்புறம் அவங்க வந்து தைரியமாக வெளியில் வந்து அவங்க வந்து ஒரு சேஃபாக வந்து வேலை பார்க்குற ஒரு இடங்கிறது ஸ்கூல். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு வேலையை வந்து அவங்களுக்கு ஒரு டீசெண்டான வேலை வாங்கி கொடுத்து அவங்க வந்து நல்ல முறையில் நிறைய பேர் அதில் பெனிஃபிட் ஆகி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அதில் இன்னும் வந்து நிறைய பேர் அதில் பெனிஃபிட் ஆக்கணும். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் இந்த அவார்டு கொடுத்ததுக்கும் எனக்கு உற்சாகம் கொடுத்ததுக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த உமன்ஸ் டே வரப்போது இந்த தருணத்தில் நான் இந்த அவார்டு வாங்கினது உமன் டெவலப்மெண்ட் இதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நிறைய உமன் வந்து எல்லாரும் வெளியில் வந்து ஒரு உமன் வந்து வெளியில் வந்து வேலை பார்த்தா அது குடும்பத்தை நாட்டை எல்லாத்தையுமே உயர்த்தும். ஸோ அந்த ஒரு இதில் வந்து எல்லாரும் வந்து வெளியில் வந்து நல்லா வேலை பார்த்து நல்லா முன்னுக்கு வரணும்.